விருச்சக ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். இந்த விருச்சகத்திற்கு எட்டு பதினொன்று கூடிய புதன் உச்சமாகுது. ஸோ எட்டாம் அதிபதி ப்ளஸ் பதினொன்று, பதினோராம் இடத்தில் உச்சம். ஸோ விருச்சகத்தில் புதனுடைய நட்சத்திரமான கேட்டை இருக்கு, கேட்டை நட்சத்திரம். அந்த உச்சமாகிற புதன் சனியையும் பார்க்கும். அப்போ அனுச நட்சத்திரம். ஸோ இந்த ரெண்டு நட்சத்திரமும் ஃபுல்லாக இருக்கும் விருச்சகத்தில். ஸோ இந்த ரெண்டு நட்சத்திர நபர்களும் பல நாளாக சில விஷயத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க. கேட்ட நட்சத்திர நபர்கள் அவர்கள் அவர்களுக்கு தெரிஞ்ச ஐடியாக்கள் படி சில விஷயத்தை செய்ய முடியாமல் தவிச்சுக்கிட்டு போராடிட்டு இருக்காங்க. அனுச நட்சத்திர நபர்கள் ஆசைகள் விருப்பங்கள் இதெல்லாம் குறைவாக இருந்தாலும் சில விஷயங்கள் கிடைக்க மாட்டுது, இது கிடைச்சா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக மாறலாம் அப்படிங்கிற மாதிரி அதில் சில பேர் போராடிட்டு இருக்காங்க. இதில் விசாக நட்சத்திரம் வரும். விசாக நட்சத்திர நபர்களுக்கு செலவுகள் மட்டுமே நடந்துக்கிட்டு இருக்கு. செலவுகள், பெரிய பெரிய செலவுகள், கொஞ்சம் செலவு பண்ணி அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகள் இப்படிங்கிற மாதிரி. ஸோ விருச்சிக ராசி நபர்களுடைய மூணு நட்சத்திர நபர்களுக்கும் இப்படி தான் ஒரு கலந்த பலனாக போயிட்டுருக்குது. ஸோ இந்த விஷயத்துலேருந்து ஏதாச்சும் மாறுதல் கிடைக்குமா, இந்த மாதம் ஏதாச்சும் கரை தேருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் உச்சமாகறதுனால ஸோ நஷ்டங்கள் குறைவாகவும், எந்த விஷயத்துக்காக போராடிட்டு இருந்தீங்களோ வேற வழி இல்லை, இதை தான் ஜெயிச்சாகணும், இதை தான் கிடைச்சாகணும், வேறு இதை விட்டுட்டு வேறு ஏதாச்சும் வந்துச்சுன்னா போணுச்சுன்னா கிடைச்சதுன்னா அதெல்லாம் யூஸ் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஒரு ஆப்ஷனில் நீங்கள் இருப்பீங்க. வேறு மாற்று வழியே கிடையாதுங்க. இது ஒன்று தான், இது வந்தால் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லைன்னா இல்லை இப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருப்பீங்க. இது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஒரு நபர் ஒரு ம ஒரு நபருடைய தேவையாக இருக்கலாம், ஒரு நபருடைய பழக்கமாக இருக்கலாம். இதுமாரி ஏதோ ஒரு இதில் வந்து எனக்கு இதுதான் வேணும், இது வந்து ஒரு புடிவாதனை கூட சொல்லலாம், இல்லை இதுதான் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி, நான் இதுக்காக தான் உழைச்சேன் பாடுபட்டேன், இந்த மாதிரி விஷயத்த கூட நீங்கள் சொல்லலாம். ஸோ எது எப்படியாக இருந்தாலும் எனக்கு இது இப்படி தான் வரணும், வந்தால் எனக்கு இது சரியாக இருக்கும், இதுக்காக நிறைய நான் செலவு பண்ணிட்டேன், நிறைய இழந்துட்டேன், நிறைய உடலை உழைச்சிட்டேன், நிறைய அலைஞ்சிட்டேன், எல்லார் கையிலையும் கையிலையும் உளுந்து பார்த்துட்டேன், இதுக்காக நான் வந்து படாத பாடு இல்லை, இப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக விருச்சிக ராசி நபர்களுக்கு எனக்கு இப்படி தான் கிடைக்கணும், இல்லைன்னா இது வேணாம் அப்படிங்கிற கண்டிஷனில் இருப்பீங்க இல்லையா? அவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை சுய ஜாதகம் இந்த இடத்துல நல்லாவே பேசும். கோச்சார அமைப்புகள் எப்போதுமே, கோச்சாரம் என்பது கிரகங்களுடைய நகர்வு, மாத நகர்வு, வருஷ நகர்வு, டெய்லி நகர்வு, இந்த நகர்வு தான் கோச்சாரம். ஸோ இந்த நகர்வு ஒவ்வொரு மந்த்லேயும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த நகர்வு பலன் வந்து ஒரு சாவி போடுற மாதிரி தான். பட்டு பூட்டு வந்து உங்களோட சுய ஜாதகம், புரியுதுங்களா? ஸோ இந்த நேரம் பார்த்து உங்களுடைய சுய ஜாதக அமைப்பு நல்லா உங்களுடைய தேவைகளுக்கு பூர்த்தி செய்கிற வகையில் நல்லபடியாக இந்த நேரம் போயிட்டு இருந்துச்சுன்னா, இப்போதைக்கு கிடைக்கக்கூடிய சில கிரக நிலைகள் அமைப்பு அதை ஓப்பன் பண்ணி வச்சு அந்த கதவை திறந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ ஒரு சாவி மாதிரி தான் கோச்சார அமைப்புகள். ஒரு திருப்பம் சாவி போடுவோம், திறக்கும், அவ்வளோதான். அடுத்த திருப்பம் லாக் பண்ணிட்டு மூணாவது வச்சுருவோம். அது அதுக்கு அடுக்க அடுத்த திருப்பம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்னொரு தேவைகளுக்கு ஓப்பன் பண்ணுவோம். இதே மாதிரி தான். ஸோ கோச்சார அமைப்புகள் உங்களுக்கு இப்போதைக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்குது. நான் முன்னாடி சொன்ன விஷயங்களை மையப்படுத்தி, ஸோ எனக்கு இப்படி தான் வரணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நபர்களுக்கு அதன் வழியிலேயே உங்களுக்கு சில விஷயங்கள், அதாவது நீங்கள் பாடுபட்டதுக்கான அந்த விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அது கிடச்சிச்சின்னா எனக்கு ஃபுல்லாகிடும், ஃபுல்ஃபில் ஆகிடும், மன திருப்தி வந்துடும். இப்படிலாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் அமைய போகுது. இந்த புதன் உச்சம் அடித்த கையே அணைக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்ததாக ராசிநாதன். ஸோ இது வந்து புதனால் கிடைக்க வர்றது. அப்போ ராசிநாதன் எப்படி இருக்க போகுது விருச்சிகத்துக்கு? அது பன்னிரெண்டோட சம்மந்தப்பட போகுது. பன்னிரெண்டோட சம்மந்தப்படும் பொழுது என்ன மாதிரியான சுச்சுவேஷனை விருச்சிக ராசி நபர்கள் பெறுவீங்கன்னாக்கா, ஒரு மாற்று வழியை கண்டுபிடிப்பீர்கள். மாற்று வழி, மாற்று யோசனை. நம்ம இப்படியே போயிட்டு இருக்கோம், இப்படி ஏதாவது பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சேஞ்சு, புரியுதுங்களா? நம்ம இதுலேயே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதுலேயும் கொஞ்சம் பார்த்தா என்ன, இது சரியில்லை, அதில் கொஞ்சம் பார்த்து ஏதாவது ஐடியா பண்ணால் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விருச்சிக ராசி நபர்கள் சில மாற்று வழி, மாற்று யோசனைக்கு நீங்கள் தயாராவீங்க. பன்னிரெண்டுலேருந்து ஆறை பார்க்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. அப்போது சில வில்லங்க அமைப்புகள், சில ப்ராப்ளங்கள், சில சங்கடங்கள், நீங்களே ஏற்படுத்திக்கிட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் ஓரளவுக்கு சரி கட்டக்கூடிய முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஒரு நீண்ட நாள் வம்பு வழக்கு பிரச்சனைகள், தகராறுகள், இதெல்லாம் வந்து ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் கூட இந்த மாதத்தில் கொஞ்சம் கிளியராக வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அடுத்ததாக சுக்கிரன். விருச்சிகத்தை பொறுத்தவரை சுக்கிரன் ஏழு மற்றும் பனிரெண்டு கூடிய கிரகம். இந்த சுக்கிரன் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்குது. அடுத்தது பத்தாம் இடத்தோட சம்மந்தப்பட போகுது. அப்போ என்ன ஆகுனாக்கா, ஒரு உங்களுக்கு அடுத்தவர்களால் தொந்தரவுகள், அடுத்தவர்களால் எங்க நான் ஒரு ஆள் நம்பினேன், அவன் என்னை இழுத்து பெருசாக மாட்டி விட்டான், பெரிய விஷயத்தில் மாட்டி விட்டாங்க, நான் கொஞ்சம் சூசகமாக மறைமுகமாக செய்யலான்னு பார்த்தேன், என்னை கொண்டு போய் தெரியாதனமாக தெரியாத விஷயத்தில் போய் மாட்டி விட்டாங்க, இப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் இருக்காது. ஸோ உங்களுக்கு அடுத்தவர்களாக கூட்டுக்களா கூட்டு சேர்க்கை, கூட்டு கூட்டாளி இவர்கள் மூலியமாக உங்களுக்கு சில திருப்திகரமான சூழ்நிலைகள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் யாராச்சும் உங்களுக்கு நீங்கள் நம்பி ஏதாச்சும் செய்ய போய் கூட்டாளி உங்களை இதுக்கு முன்னாடி அவங்களோட சூழ்நிலை சரியில்லாமல் போய் ஏதாச்சும் நீங்கள் ஏதாச்சும் மாட்டிக்கிட்டு இருந்தால் கூட இப்போதைக்கு அவர்களே உங்களை வந்து ரிலீஃப் பண்ணுற மாதிரி, உங்களை காப்பாற்றுற மாதிரியான சில சூழ்நிலைகள் அமையும். அடுத்ததாக பெண்களால் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஆதாயம் இருக்குது. பெண்கள் மூலியமாக, குறிப்பாக வாழ்க்கை துணை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து பேசலாம். வாழ்க்கை துணை, பெண்கள் இப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஆதாயமாக இருக்குது. அடுத்தது லாபாதிபதி சூரியன் ஒரு ஆட்சி பெறக்கூடிய நிலைமையிலையும், அடுத்தது உச்ச புதனோடு சேரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால விருச்சிக ராசி நபர்களுக்கு பெரிய இடத்தோட தொடர்புகள், மேலே மேலிடம், உங்களை விட மேலிடம், உங்களோட வசதி, அதிகாரம், இந்த மாதிரியான இடங்கள் மூலியமாக, நபர்கள் மூலியமாக ஆக வேண்டிய விஷயங்கள், மேலிடத்துலேருந்து எனக்கு இந்த விஷயங்கள் வரணும், எனக்கு இவர்கள் இந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்கணும், இவர்கள் மூலியமாக தான் அது நடக்கணும் அப்படிங்கெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ விருச்சிக ராசி நபர்களுக்கு மேலிடத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள், உங்களோட தேவைகள் பூர்த்தி அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எடுத்து பேசலாம். ஸோ விருச்சிகத்திற்கு மேலிடத்திலிருந்து ஒரு திருப்திகரமான செய்திகள், இல்லை நேரடியாகவே சில விஷயத்தை செஞ்சு உங்களுக்கு கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விருச்சிகத்துக்கு கிடைக்க போகுது. அடுத்ததாக சனியின் வக்கர அமைப்புகள் கொஞ்சம் குறைஞ்ச அமைப்பில் இருக்கிறதுனால, வக்கரத்தன்மை சனியோடைய பாவ அமைப்புகள் கொஞ்சம் குறைஞ்ச அமைப்பில் இருக்கிறதுனாலையும் என்ன விஷயங்கள் கிடைக்குனாக்கா, சில முட்டுக்கட்டையாக தடையாக இருந்த விஷயம், முட்டுக்கட்டையாக இருந்த விஷயங்கள் கொஞ்சம் மூவ் பண்ண ஆரம்பிக்கும். அதே சமயம் கொஞ்சம் ஐடியாவும் வேணும். சனி வந்து ஐடியாவுக்கு அப்பாற்பட்ட கிரகம்.
அதனால் அப்போ ஐடியாவுக்கு அப்பாற்பட்ட கிரகங்கிறதுனால என்ன ஆகுனாக்கா, யோசிக்காமல் ஒரு முட்டாள்தனமான ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்ய வச்சிரும். ஸோ விருச்சிக ராசி நபர்களுக்கு ஒரு சில நபர்களுக்கு இது ஒரு அட்வைஸ் மாதிரி. ஸோ ஐடியாக்கள் முன்கூட்டியே கொஞ்சம் நிறையா பண்ணிக்கணும். அதே சமயம் முட்டுக்கட்டையான விஷயங்கள் சில விஷயங்கள் மூவ் ஆகும். முட்டுக்கட்டையாக தடையாக கல்லாக இருக்கும், நம்ம வண்டி ஓட்டுறோம், ஒரு பெரிய முட்டுக்கட்டை ஒன்று ரோட்டில் கிடக்கு, அதை நகர்த்தி போட்டோம்னா வண்டி போயிடும். அதே மாதிரி தான் இந்த முட்டுக்கட்டைகள் கொஞ்சம் நகரக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. ஒன்று தானாகவே நகரும் ஒரு சில நபர்களுக்கு, இல்லைன்னா நீங்கள் தான் இறங்கி அந்த முட்டுக்கட்டையை தள்ளி போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் ஐடியாக்கள் வேணும். இது தானாக போகுமா இல்லை நம்மளாக நகர்த்தணுமா அப்படிங்கிற சில ஐடியாக்கள் உங்களுக்கு வேணும். அந்த ஐடியாக்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் பட்சத்தில் சனியினால் அந்த சகிப்புத்தன்மை சங்கடங்கள்லாம் ஒழிஞ்சு கொஞ்சம் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்கும். ஒரு ஃப்ரீயாக ஒரு உங்களை பிடிச்சி நாலு பேர் பிடிச்சிக்கிட்டு இருந்தால் ஒரு அழுத்தமாக இருக்கும் இல்லையா, அந்த அழுத்தம் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீனஸை உணர்வீர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை.